அவங்களே அப்ளிகேஷன் கொடுக்கணும், அவங்களே வந்து அப்ளிகேஷனை பூர்த்தி பண்ணி அவங்களே வாங்கிக்கணும்.
ம். ம். ம்.
அரசியல் கட்சியினுடைய வாக்குச்சாவடி முகவர்கள் கூட இருந்து சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் பண்ணி கூட இருந்து எழுதி கொடுக்க, கூட இருந்து சப்போர்ட் பண்ணி தான் பண்ணணும். கொடுக்குறதும் வாங்குறதும் அந்த பிஎல்ஓ இருக்கு.
பிஎல்ஓ.
அரசாங்கம் நியமித்த, தேர்தல் கமிஷன் நியமித்த அவங்களே இருக்குது. அதுக்குன்னு வந்து எல்லா பூத்துலையும் ஒரு பிஎல்ஓ போட்டுருக்காங்க. அதனால் அவங்களே வந்து அந்த வேலையை பார்க்கணும். அதை நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட போய் வலியுறுத்துங்க. இதை நீங்கள் எல்லாருக்கும் கொஞ்சம் தகவல் சொல்லுங்க.
கண்டிப்பா சார்.
ஏன்னா இது நிறைய ஓடிட்டு இருக்கு. நான் 2 நாள் பார்க்குறேன். அதனால் கொஞ்சம் தகவல் சொல்லுங்க.
கண்டிப்பா. ஓகேவா? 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 ஓகே அண்ணா, ஓகேண்ணா.
உண்மையிலே சார், அவர் டிஸ்ட்ரிக்ட் பஞ்சாயத்து வைஸ் சேர்மன், இவர்
Chairman of state minority.
John Mahendran, இவர் பழைய மத்திய கூட்டு இவர் சேர்மன், அவர் டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் இருக்காங்க இப்போ வரைக்கும்.
கீழே போயிருமா? வா வா, கீழே போயிருவா, வா வா.
அதாவது இப்போ வந்து எஸ்ஐஆர் சீர்திருத்த பணி, வாக்காளர் சீர்திருத்த பணி நடந்துட்டு இருக்கு. இதில் வந்து தேர்தல் கமிஷன்லேருந்து எல்லா பூத்துக்களுக்கும் ஒரு பிஎல்ஓ போட்டிருக்காங்க. பிஎல்ஓ போட்டவங்க வந்து அடித்தட்டில் வந்து பணியாற்றக்கூடிய மக்கள் நல பணியாளர்கள் தான், சத்துணவு பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், ஊழியர்கள் தான் வேலை பார்க்குறாங்க. அதில் வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிஎல்ஓ வரக்கூடியவங்க சில இடங்களில் சில பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும் தலையீட்டை வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்முல அந்த வாக்காளர்கள் சீர்திருத்த பணிகளை ஃபார்முகளை கொடுத்து அவங்க மூலயமா வந்து வாக்காளர்களுக்கு போகின்ற பணி நடக்குது. அது தவறு, அதை சொல்லியிருக்கோம், அதை சேர்த்துருக்கோம். ரெண்டாவது வந்து அந்த அப்ளிகேஷனை கொடுக்க வீட்டுக்கு வாக்காளர் கொடுக்கக்கூடிய அந்த மனுக்கள் அதை சரி பார்த்து அதை ஃபுல்லப் பண்ணி திரும்ப வந்து பிஎல்ஏ 2 வாங்கலாம்னு சொல்லி அரசியல் கட்சிகள் நியமனம் செய்யக்கூடிய பிஎல்ஏ 2 வாங்கி 50 பேர் 50 மனுக்களை திருப்பி அதிகாரத்தில் கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு உத்தரவு இருக்கின்ற காரணத்தில் அதை வந்து சில பேர் துஷ்பிரயோகப்படுத்துறாங்க. அதை வாங்கி சில பேர் வந்து முறையாக கொடுப்பாங்களோ, இல்லை வாங்கின மனுக்களை வந்து கொடுக்காமல் தனக்கு வேண்டாத மனுக்களை நிராகரித்து விடுவார்கள் என்ற ஐயப்பாடு எனக்கு இருக்கின்ற காரணத்தினால் அதை பற்றிய விஷயங்களை உள்ளடக்கிய மனுக்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் கொடுத்துட்டு அவர் உரிய நடவடிக்கை எடுப்பதாகவும், நம்முடைய மாவட்டத்தை பொறுத்தவரை, விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை அது போன்ற சம்பவம் நடக்காமல் பார்த்துக் கொள்கிறேன். பிஎல்ஓக்கு அடுத்து 10 பூத்துக்களுக்கு ஒரு சூப்பர்வைசர் போட்டிருக்கோம். அவங்களெல்லாம் நேரத்தை நான் கூட்டிய வெளிப்பான ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறேன். அதனால் வந்து எந்த விதமான தவறு நடக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தால் உங்களுடைய பிரதிநிதிகள் எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தால் அதை சரி செய்து விடுவோம் சொல்லியிருக்கார். அவருடைய நடவடிக்கை பேச்சில் வந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிற காரணத்தால் இது போன்ற ஒரு தவறுகள் நடைபெறாமல் இருக்க நமது மாவட்ட சார்பாக நீங்கள் முயற்சி எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த எஸ்ஐஆர்ல பொதுவாக அந்த படிவ வழங்கல்ல வந்து ஆளுங்கட்சியோட தலையீடு இருக்கிறதா வந்து நிறைய வந்து சோசியல் மீடியாக்கள் வீடியோக்கள் பகிரப்பட்டு வருகிறது.
இதுவரைக்கும்
இது எந்த எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது உண்மைதான். அது தவறு நடக்குது. அது இப்போ காலையில் கிடைச்சி நான் வந்துகிட்டு இருக்கும்போது காலையில் நான் மான்ராஜ் சந்திரபுரம் இவங்கெல்லாம் வந்துட்டு இருக்கும்போது ஜான் மகேந்திரன் வந்துட்டு இருக்கும்போது ஒரு தகவல் எனக்கு போகணும். அப்போ சில்லுத்தூரில் வந்து விழுப்புணூர் என்ற கிராமத்தில் 245 வாக்காளர் இருக்காங்க. அந்த கிராமத்தில் அந்த 245 வாக்காளர்களில் ஒரு தனிநபர் மொத்தமாக அந்த பிஎல்ஓ கூட்டு உட்கார வச்சுக்கிட்டு மொத்தமாக வாங்கி அவர் வந்து என்கிட்ட வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அதை வச்சு கொடுத்துருக்காரு. இப்போ அவர் தான் திரும்பி வாங்குறவன். அவர்கிட்ட கொடுக்குற அந்த மனுக்கள் அது உரிய முறையில் வந்து அதிகாரி போய் சேருமான்னு சொன்னால் நிச்சயம் சேராது. அது சம்மந்தமாகத்தான் நாங்கள் வந்து இப்போ புகார் கொடுத்துருக்குறோம். மாவட்ட ஆட்சித்தலைவர் அது திமுகவுடைய தலையீடு ஆங்காங்கே இருக்கிறது உண்மை. அதை சரி செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இது ஒரு சரியான ஒரு நடைமுறையாக இல்லாமல் போயிடும். அதை சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுப்பதாக ஆட்சித்தலைவர் உறுதியளித்திருக்கிறார்.
இந்த தீவிர வாக்காளர் தீவிர திருத்தத்தை வந்து 2026க்கு அப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்து இதை வந்து நீங்க எடுத்தீங்கன்னா இது சரியா இருக்கும்னு சொல்லிட்டு திமுக கூட்டணி கட்சிகள் அனைத்துமே சொல்றாங்க. நேற்று கூட மக்கள் நீதி மய்யம் இதே கருத்தை தான் வலியுறுத்திருக்காங்க.
அது தவறு. இது வந்து காலங்காலமாக இது வந்து 2022 நடந்துச்சா, 2002 நடந்திருக்கு. அப்போது காங்கிரஸ் கட்சி தான் இந்தியா திருநாட்டுடைய ஆண்ட கட்சி. அப்போது நடக்கின்ற பொழுது அதிமுகவோ மற்ற கட்சிகளோ இதற்காக கூக்குரல் விடவில்லை. இன்னைக்கு திமுக அதுக்கு கூக்குரல் விடுதுன்னு சொன்னால் அவர்களுக்கு பயம். சார் என்று சொன்னாலே அவர்களுக்கு பயம். அதுக்கிட்ட ஓராண்டு காலமாக அண்ணாமலை யூனிவர்சிட்டியாக இருந்த காலத்திலிருந்து சார் சார்னாலே பயம். நம்ம வந்து எஸ்ஐஆர்னு சொல்லிக்க வேண்டியது, சார் எல்லாம் இருக்கு. அதனால அவங்களுக்கு பயம் இருக்கு. அதனால வந்து இதில் இது சரியான வாக்காளர்கள் நிராகரிக்கக்கூடாது, போலி வாக்காளர்கள் சேரக்கூடாது. இதுதான் அதிமுகவுடைய எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியுடைய கொள்கை, எங்களுடைய கொள்கை. இது சரியாக போய்கிட்டு இருக்கு. தேர்தல் கமிஷன் நடந்து போய்கிட்டு இருக்கு. ஆங்காங்கு அதிகார துஷ்பிரயோகம் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தேர்தல் கமிஷன் நடுநிலையோடு செயல்பட வேண்டும், மாவட்ட நிர்வாகம் நடுநிலையோடு செயல்பட வேண்டும், அதன் கீழ் செயல்படக்கூடிய பிஎல்ஓக்கள் நடுநிலையோடு செயல்படும் என்ற கருத்தை தான் நாங்கள் பதிவிக்கிற முடியும். இது இன்றைக்கு காலகட்டத்துக்கு தேவைதான். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் போலியான வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கண்டறியப்பட்டு களையப்பட வேண்டும். ஒருவருடைய வெற்றியை தோல்வியாக்குவதும் தோல்வியை வெற்றியாக்குவதும் போலி வாக்காளர்கள். ஆகவே அவர்களை களையெடுப்பதற்காகத்தான் இந்த எஸ்ஐஆர் ஸ்கீம், இந்த சீர்திருத்த நடவடிக்கை, வாக்காளர் சீர்திருத்த நடவடிக்கை இது வரவேற்கத்தக்கது. இது அதிமுக மனப்பூர்வமாக வரவேற்கிறது. எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் மனப்பூர்வ வரவேற்கிறார். நாங்கள் விருதுநகர் மாவட்டத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். இது தேவையானது.
2002 சொல்றீங்க அண்ணே.
விருதுநகர் மாவட்டத்தில் இது வரைக்கும் 50% தான்
இல்லை, இன்னைக்கு எல்லாம் கொடுத்துருவோம். மாவட்ட தலைவர் எல்லாமே வந்து அப்ளிகேஷன் எல்லாம் வந்துருச்சு, எல்லாமே கொடுத்து முடிச்சிருவோம். வேற ஏதாவது தவறுகள் எங்கேயும் நடக்குதுன்னு எங்களுடைய கவனத்துக்கு கொண்டாங்க. ஏன்னா இந்த சொல்லுங்க, ஒரு தொகுதியில் வந்து 250 பூத்து இருக்குன்னா 250 பணியாளர்களை பிஎல்ஓவில் போட்டிருக்கோம். அதுக்கு 10 பேர் கொண்ட ஒரு சூப்பர்வைசரை போட்டிருக்கோம். அதனால கண்காணிப்பு சரியா இருக்கு. அதுக்கு மேலே தேர்தல் அதிகாரி இருக்காங்க, நான் இருக்கேன். அதனால நாங்கள் பார்த்துக்கிறோம், பிரச்சனை நான் பார்த்துக்கிறோம். எந்த நம்முடைய விருதுநகர் மாவட்டத்தில் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு நான் பார்த்துக்கிறேன் என்ற உறுதி அளித்திருக்கிறார். அவருடைய பேச்சில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அவர் நடவடிக்கை எடுப்பார். நம்முடைய மாவட்டத்தை பொறுத்த மட்டும் தகுதி உள்ளவர்கள் வாக்காளர்களாக வர வேண்டும், தகுதி இல்லாதவர்கள் நீக்கப்பட வேண்டும். அதுதான் எங்களுடைய கொள்கை.
தமிழ்நாட்டுல அதிமுக
பாஜக புதுசா வந்து அதிமுக இணைக்கும் முயற்சி வந்து செங்கோட்டையன் ஈடுபடுறான்னு சொல்லி ஒரு
2002ல
அது ஒரு நீ வந்து அண்ணா அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் முடிவு எடுக்கின்ற முடிவுகள்லாம் திடமான முடிவு, தைரியமான முடிவு, நியாயமான முடிவு, நேர்மையான முடிவு. அதை யார் சொல்லி அவர் எடுக்க மாட்டார், யார் சொல்லி அவர் கேட்க மாட்டார். அவர் மனசுக்கு நியாயமா படுகிறதை அதிமுக தொண்டருடைய கருத்துக்களை உள்வாங்கி எடுக்கின்ற நடவடிக்கையாகத்தான் அவர் எடுப்பாரே ஒழிய பிறருக்காகவோ பிறர் சொல்வதற்காகவோ ஒரு நடவடிக்கை எடுப்பதோ ஒரு நடவடிக்கையை மாற்றிக்கொள்வதோ கிடையாது. அவர் எடப்பாடி எடுக்கின்ற கொள்கைகளை அதை விட்டு விடுங்க.
இல்ல செங்கோட்டையன் அவர்.
நீங்கள் நான் கட்சியினுடைய தலைமைக்கு எதிராக குரல் கொடுப்பவர்களை வந்து எப்படி கட்சி தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அதிமுக புரட்சித்தலைவர் எம்ஜிஆருக்கு பின்னாடி புரட்சித்தலைவர் அம்மா தான் கட்சியுடைய முகம். புரட்சித்தலைவர் அம்மாவுக்கு பின்னாடி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் அம்மாவுடைய வழியில் வந்த புரட்சித்தலைவர் எடப்பாடி அவர்கள் அதிமுகவுடைய முகம். அவருடைய கருத்துக்களை உள்வாங்கக்கூடியவன் தான் உண்மையான அதிமுக விசுவாசி. அதற்கு மாற்று கருத்துக்களை விதைப்பது, மாற்று கருத்துக்களை சொல்வது, அதிமுக தலைமையை விமர்சிப்பது, அதிமுக தலைமைக்கு ஒரு டேட் குறிப்பது, கெடு விதிப்பது, இது போன்ற நடவடிக்கை ஈடுபட்டால் யாராக இருந்தாலும் தலைமை பார்த்து கொண்டிருக்குமா? ஆகவே எடப்பாடி எடுக்கின்ற நடவடிக்கைகள் சரிதான். அதற்கு சப்பக்கட்டு கட்டுகின்ற பணியை யார் செய்தாலும் அது தவறு.
தமிழ்நாட்டுல அதிமுக 10ஓட 11ஆ தான் இருக்குன்னு சொல்லி
2002ல இருந்த பண்ணாங்கன்னு சொன்னீங்க. 2002ல இப்படி ஒட்டுமொத்தமா 60 லட்சம் பேர் பீகார்ல நிக்கிற மாதிரி நிக்கலாம். நடைமுறை பாம்பு வந்து சிக்கலா இருக்குன்றாங்க.
சார், போலி வாக்காளர் இருந்தால் 60 லட்சம் 1 கோடி இருந்தாலும் நீக்கம் செய்வாங்க. உண்மையான வாக்காளர்கள் நீக்கினா தான் பிரச்சனை, நீக்கப்படாது. உண்மை நாங்கள் என்ன சொல்றோம், உண்மையான வாக்காளர்கள் நீக்கப்படக்கூடாது, சேர்க்கப்பட வேண்டும். போலி வாக்காளர்கள் கட்டாயம் நீக்கப்பட வேண்டும். இரட்டை வாக்குகள் இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் எங்கேயும் இரட்டை வாக்குகள் யாருக்கும் இருக்கக்கூடாது. ஒரு வாக்கு, ஒரு இந்தியனாக பிறந்தவனுக்கு, தமிழனாக பிறந்தவனுக்கு, தமிழ்நாட்டில் பிறந்தவனுக்கு ஒரு வாக்கு, அது எந்த இடங்கிறது அவனே முடிவு பண்ணிக்கிட்டு. இதுதான் தேர்தல் கமிஷன் சொல்லுது. இதுல எதுக்கு நீ பயப்படுறீங்க, ஏன் அலறீங்க? பொய் வாக்குகளை வைத்து, போலி வாக்காளர்களை வைத்து வெற்றி பெற்று வந்த திமுக இந்த தேர்தலோடு தன் கதை முடிய போகுது என்று தெரிந்தவுடன் பதறுகிறது. தன்னுடைய தோல்விக்கான காரணத்தை இப்போதே தேடுகிறது. இதுதான் அர்த்தம்.
அதிமுக வந்து தமிழகத்துல 10ஓட 11ஆக ஒரு கட்சியா தான் இருக்குதே தவிர திமுக மாதிரி ஒரு வலிமையான கட்சி தான். அதனாலதான் அதிமுக வந்து அழிக்கிறதுக்கான நிறைய பேர் முயற்சி. ஆனா வந்து திமுக யாராலையும் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின் ஒரு கூட்டத்தில் பேசிக்கிறது எப்படி பாக்குறீங்க?
அதிமுக உருவாகி 52 வருஷம் முடிஞ்சு. அதுல 32 வருஷம் ஆண்ட கட்சி அதிமுக. 52ல இருந்து 32 வருஷம் மெஜாரிட்டி ஆண்ட கட்சி அதிமுக. திமுக உருவாகி 70 வருஷம் ஆச்சு. அதுல அந்த கட்சி ஆண்ட எத்தனை வருஷம் ஆண்டுக்கு?
27 வருஷம் 20 வருஷம் ஆண்டு அதிக ஆண்டுகள் ஆண்ட கட்சி என்ற பெருமையை பெற்ற திராவிட கட்சின்னு சொன்னால் அது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். அண்ணா திமுகவை எவனும் அழிக்க முடியாது. அழிக்க நினைப்பவன் அழிந்து போவான், ஒழிக்க நினைப்பவன் ஒழிந்து போவான். எடப்பாடியார் தலைமையில் அதிமுக ஆட்சி மலரும். எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். அதற்கு தருணம், அதற்குரிய வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள், முழிப்போடு இருக்கிறார்கள். நடக்கின்ற 2026 தேர்தல் இது அதிமுகக்கான தேர்தல், எடப்பாடியாருக்கான தேர்தல், மக்களுக்கான தேர்தல். மக்கள் சரியான தீர்ப்பு வழங்குவார்கள். பிறரை குற்றம் சொல்லியே தன் விளம்பரம் பண்ணியே சாதிக்க நினைக்காமல் நினைக்கின்ற திமுகவுக்கு இந்த தேர்தல் சம்பட்டி அடியாக இருக்கும்.
கடந்த தேர்தலின் போது உங்க பக்கம் இருந்த தேமுதிக,
தவெக தலைவர் வந்து விஜய் வந்து தற்பொழுது திமுக வந்து தவெக போட்டி அப்படின்னு கடைசியா வந்து பொறுப்பு அப்ப அதிமுக அந்த களத்துல இல்லைன்னு அவர் சொல்றாரு.
அதாவது அவரவர் கட்சி ஆரம்பிப்பவர்கள்லாம் வந்து அவரவர்களுக்கு சில ஆசைகள் இருக்கும். அவரவர் ஆசைப்படி அவர்கள் பேசட்டும், அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அதிமுக களத்தில் இருக்கிறதா இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். ஏதாவது ஒரு கருத்து என்று சொன்னாலும், ஏதாவது ஒரு கொள்கை என்று சொன்னாலும், ஏதாவது ஒரு போராட்டம் என்று சொன்னாலும் களத்தில் நின்று போராடக்கூடிய வலிமையான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்பது, எடப்பாடியாருடைய தலைமையிலுள்ள அதிமுக தான் என்பது உலகறியும் ஊரறியும். ஆகவே மற்றவருடைய கருத்துக்கள் இடமில்லை. தேர்தல் முடிவு இதற்கு சரியான பதிலடி கொடுக்கும், பாடம் புகட்டும்.
கடந்த தேர்தலின் போது உங்க பக்கம் இருந்த தேமுதிக, பாமக எல்லாம் இந்த 2026 அதிமுக கூட்டணி இடம்பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
கூட்டணியின் முடிவுகள் எல்லாம் எங்களுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடியார் பார்த்துக் கொண்டிருக்கிறார். சரியான முடிவுகளை சரியான நேரத்திலே அரவணைத்து சரியான கூட்டணியை அமைத்து வெற்றி கூட்டணி அமைப்பார். தேர்தல் ஜனவரிக்கு பின்னாடி அதிமுகவை நோக்கி பல கட்சிகள் பல அமைப்புகள் எல்லாம் ஓடி வந்து ஆதரவு கொடுக்கும். எடப்பாடியார் தலைமையில் வலுவான கூட்டணி அமைக்கும் கூட்டணிகளை எடப்பாடியார் பார்த்துக் கொள்வார்.
ஓகே.